மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நேற்று வந்து சாரி நேற்றுங்கிறேன், போன வீடியோவில் வந்து கூடலூர்லேருந்து தனலட்சுமி அவர்கள் வந்து நம்ம குடோனுக்கு நேரில் வந்திருந்தாங்க. அவங்களுடைய ஸ்டோரியெல்லாம் வந்து உங்களுக்கு சொன்னாங்க எடுத்து. பட் அது எத்தனை பேருக்கு சரியாக புரிஞ்சுதுன்னு தெரில. ஏன்னா அவங்களுடைய வாய்ஸு கொஞ்சம் கிளியராக இல்லை. நான் அந்த வீடியோ மறுபடியும் ப்ளே பண்ணி பார்த்தேன். ஸோ இப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து என்னோடய வாய்ஸில் நான் இப்போ தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது முதல்ல யூடியூப்பில் வந்து நம்ம வீடியோஸை பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு ஐம்பது கிலோ துணி நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணாங்க. ஸோ அதை வந்து கூடலூருக்கு அனுப்பும்போது டிரான்ஸ்போர்ட் செலவு ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து இங்கேருந்து அனுப்பும்போதே பத்து ரூபா ரேட்டு சம்திங் வந்துருச்சு. ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிலோ மூட்டைக்கு ஐநூறுரூவா வந்துருச்சு. ஸோ இது மற்ற பக்கம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து அனுப்பி திருப்பி நம்மகிட்ட வரும்போது மொத்த செலவும் ஒரு மூட்டைக்கு ஐநூறுரூவா தான் வரும். ஆனால் அங்கே வந்து ஒரு சிங்கிளுக்கே வந்து ஐநூறுரூவா கிலோவுக்கு பத்து ரூபா ரேட்டு போய் போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அங்கேயே நூலை விற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் பர்மிஷன் கொடுத்துட்டேன். நூலை வந்து விற்று காசு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து லான்ச் பண்ணோம். ஸோ இந்த மிஷினை வந்து வாங்குறேன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஒரு குறு நிறுவனத்தில் வந்து ஒரு லோன் அப்ளை பண்ணி லோன் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து நம்ம சேனல் மாதிரியே இன்னொரு யூடியூப் சேனலில் வந்து வீடியோ பார்த்துருக்குறாங்க. அது வந்து இந்த பாத்திரமெல்லாம் விளக்கி கழுவுற அந்த ஸ்க்ரப்பர் மிஷின் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனம், அது இயந்திரம் ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுத்து நம்மளை மாதிரியே பைபேக் எடுக்கிறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு கேட்டிருக்குது. ஸோ அதன் மூலமாக அந்த கான்டாக்ட் நம்பர் வந்து அவங்களுக்கு கிடச்சிருச்சு. ஸோ அதை வச்சு திருப்பி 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 அந்த பொண்ணுக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி பேசி பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டாயிரம் சம்பாதிக்கலாம், மூணாயிரம் சம்பாதிக்கலாம், எவ்வளோ நீங்கள் தயாரித்து கொடுத்தாலும் நாங்கள் பைபேக் எடுத்துக்கிறோன்னு சொல்லி அந்த பொண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி கையில் இருக்கிற அந்த காசை வந்து கட்டிட்டு கட்ட வச்சுட்டாங்க. அறுபத்தையாயிரரூவா கொடுத்து அந்த மிஷினு ரா மெட்டீரியல்ஸு எல்லாத்தையுமே வந்து புக் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து புக் பண்ணி ஒரு வாரம் கழித்து தான் அவங்களுக்கு வந்து மிஷின் போய் சேர்ந்துருக்குது. ஆனால் ரா மெட்டீரியல்ஸ் எதுவுமே போய் சேரல. அதுக்கப்புறம் அந்த நம்பருக்கு, அந்த கம்பெனியோட நம்பருக்கு ட்ரை பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருதான். இவங்க நம்பரை, தனலட்சுமியோட நம்பரை வந்து பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஸ்கேமில் மாட்டி அவங்க வந்து தன்னுடைய பணத்தை வந்து இழந்துட்டாங்க. ஸோ ஆனால் நம்ம வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிற ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி, டெய்லி எடுக்கக்கூடிய ப்ராஃபிட் எல்லாமே வந்து தனலட்சுமி அவர்களுக்கு வந்து கம்மியாக தெரிஞ்சிருக்குது. ஸோ நம்மளுடைய இன்கம்மை, நம்ம கொடுக்குற இன்கம்மை விட அவங்க அந்த ஸ்க்ரப்பர் மிஷின் தயாரிக்கிற அந்த நிறுவனத்தில் கொடுக்குற இன்கம் லெவல் வந்து அதிகமாக தெரியுது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக முன்ன பின்ன அறிமுகம் இல்லாமல் வரவு செலவே பண்ணாத ஒரு புது நிறுவனத்துக்கிட்ட போய் பணத்தை கொடுத்து இழந்துட்டாங்க, ஏமாந்துட்டாங்க.
ஸோ இதுதான் வந்து அவங்களோட கதை. அதுக்கப்புறம் வந்து திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி என்கிட்ட புலம்புனாங்க. நான் சொன்னேன், என்னம்மா பண்ணுறது, நம்ம நீ பணம் கொடுத்தாச்சு, பொருளை அவங்க அனுப்பிட்டாங்க, திருப்பி பைபேக் எடுக்கலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து நல்லா ஏமாந்துட்டீங்க, எல்லாருமே வந்து ஆன்லைனில் யூடியூப்பில் விளம்பரம் கொடுக்குற எல்லாமே வந்து வீரமணி ட்ரேடர்ஸ் மாதிரி இருப்பாங்களா, ஏன் அப்படி போய் பண்ணீங்க, என்னோடய மிஷின் வாங்குறதுக்கு தானே பணம் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க, அப்புறம் எதுக்காக போய் அதை வாங்கி இப்படி ஏமாந்தீங்க, கம்மன் நம்ம மிஷினை எடுத்துக்கலாம்ல அப்படின்னு சொன்னங்காட்டிக்கு, அண்ணா என்னென்ன பண்ணுறது, கொஞ்சம் அதிக வருமானம் வரணும்னு அதை ஆசைப்பட்டு நான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்புனாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னேன், சரி பரவாயில்ல, நடந்து நடந்துட்டு போச்சு, அது நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணி நம்ம இயந்திரத்தை வாங்கி நூலை தயாரித்து நீங்கள் அங்கேயே விற்றுக்குங்க, எனக்கு கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, துணி மட்டும் ஒரு கிலோவுக்கு மூணு ரூபா ஜாஸ்தி கொடுத்து வாங்கிக்கோங்க, பைபேக் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு நம்ம வந்து துணி கொடுத்துட்ருக்குறோம், பைபேக் இல்லை அப்படிங்கும்போது ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு துணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் மிஷின் எடுத்துக்கோங்க, ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு துணி எடுத்துக்கோங்க, நூல் அங்கேயே விற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இப்போ பேசி மிஷின் வந்து புக் பண்ணி வச்சுருக்குது. ஸோ இதுதான் வந்து நேற்று நடந்தது. போன வீடியோவில் வந்து நான் அதை தான் வந்து அவங்களும் சொல்லியிருப்பாங்க, நானும் சொல்லியிருப்பேன். இது வந்து நிறைய பேருக்கு புரியாது, அந்த வாய்ஸ் தெளிவாக இல்லை அப்படிங்கிறக்காக நான் இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து இந்த வீடியோவை மறுபடியும் ரெக்கார்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு மக்களே, ஆசைப்படுங்க, ஆனால் பேராசை வேண்டாம், சரிங்களா? இது வந்து உங்களுக்காக சொல்கிறதில்ல, எனக்கும் இதே தான். நானும் வந்து ஒரு மிஷினுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் வந்து அதை செஞ்சேன் அப்படின்னா அது கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு நடக்காது, சரிங்களா? ஒரு மிஷினுக்கு ஐயாயிரரூவா எதிர்பார்க்கலாம், ரெண்டாயிரரூவா எதிர்பார்க்கலாம், அது நியாயமானது. ஒரு மிஷின் விற்றா ஒரு லட்ச ரூபா லாபம் வரும்னு எதிர்பார்க்கலாமா? அது தப்பு. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாத்துடைய ஆசைகளுக்கும் ஒரு அளவு இருக்கணும். யதார்த்தத்தில் என்ன இது பண்ணால் சாத்தியமாகுமா ஆகாதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? எந்த பிஸ்னஸில் இறங்குறதுக்கு முன்னாடி அதுதான் வந்து முக்கியம். ஸோ இப்போ அந்த ஸ்க்ரப்பர் மிஷினுக்கும் நம்மளுடைய மிஷினுக்கும் வந்து கம்பேரிசன் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது ஒரு வீட்டில் ஒரு ஸ்க்ரப்பர் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கிட்டத்தட்ட மாத கணக்கில் ஒரே ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லாத இல்லத்தரசிகள் நிறைய பேருக்கு வந்து அது தெரியும் நல்லாவே. ஒரு ஸ்க்ரப்பர் வாங்கினா மினிமம் ஒரு மாதத்துக்கு வந்து அதை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அது நம்ம வீட்டு அம்மாலாம் வந்து ஒரு மாதம் யூஸ் பண்ணுற பொருளை ரெண்டு மாதம் மூணு மாதமெல்லாம் கூட யூஸ் பண்ணுவீங்க. நம்ம வீட்டு அம்மா நான் சேர்த்து சொல்லிட்டேன், அக்கா தங்கச்சி மாதிரி நினச்சி சொல்லிட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. அதனால் வந்து என்னுடைய அக்கா தங்கைகள் நீங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பரை கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதமெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள். அடுத்தது வந்து நம்ம மிஷினு நம்மளுடைய நூலுக்கு பார்த்தோம் அப்படின்னா, இப்போது ஒரு ஒரு கிரா ஒரு பத்து ஐம்பது கிராம் நூல், இந்த ஐம்பது கிராம் நூலை வந்து நம்ம மீறி போனால் ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து இந்த நூல் வந்து அழுக்காயிரும். ஸோ இதை தூக்கி போட்டு இதே அளவுக்கு இன்னொரு நூல் எடுத்து மெக்கானிக் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வண்டியை வந்து வேலை செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட மினிமம் ஒரு கிலோவுக்கு மேலே நூல் தேவைப்படும். இது வந்து ஒரு வண்டிக்கு ஒரு நாளைக்கு. ஒரு மெக்கானிக் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வண்டி இதே மாதிரி வேலை செய்வாங்க. அப்போ ஒரே ஒரு மெக்கானிக் மட்டும் ரெண்டு மூணு கிலோ ஒரு நாளைக்கு தேவைப்படுதுங்கும் போது கோடிக்கணக்கான வண்டி இருக்குது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும். அவள் ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் டன்னு இந்த நூல் தேவைப்படும்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு பிக் வால்யூம் சேல்ஸ் இருக்கக்கூடிய இந்த பிஸ்னஸில் நீங்கள் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ரா மெட்டீரியல்ஸை சாரி நீங்கள் உற்பத்தி பண்ண அந்த பொருளை ஈஸியாக விற்கலாம். இதுதான் கணக்கு. எந்த ஒரு பிஸ்னஸில் இறங்குறதுக்கு முன்னாடியே இதைத்தான் நீங்கள் முதல்ல பார்க்கணும். விற்பனை வாய்ப்பு எவ்வளோ தூரம் அந்த பொருளுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மெ மெயினாக பார்க்கணும். சரிங்களா? ஸோ நம்மளுடைய இந்த ப்ராடக்ட்டுக்கு விற்பனை வாய்ப்பு ரொம்ப தெளிவாகவும் பிரகாசமாகவும் இருக்குது. பல லட்சம் டன் ஒரு நாளைக்கு ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரப்பர் மிஷினு அப்புறம் இந்த நிறைய ஏதோ என்னமோ வருது ஆன்லைனில், அதிலெல்லாம் போய் ஏமாந்துடாதீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.